வணக்கம் மாறிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. ஒரு சில விஷயத்தில் சுமி என்னைய தேவையில்லாமல் கெட்டவனா மக்கள் முன்னால் வந்து சித்தரித்து காட்டுறாங்களோ அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். நான் தப்பானவன் கிடையாது. என் வழியில் வந்து நான் கரெக்டாக போய்கிட்டு இருக்கேன். சுமிக்கும் சரி சூர்யாவுக்கும் சரி நல்லவனாக நடந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எனக்கு ரெண்டு பேருமே முக்கியம். அதை விட என் குடும்பங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்ததுனால தான் என் மகன் ஜெயிலுக்கு போனப்போ கூட நான் போய் வார வாரம் அவனை போய் மனு பார்த்து அவனை பெயிலில் எடுத்து கையெழுத்து போடுற வரைக்கும் கூடவே இருந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் நான் பாண்டிச்சேரியிலேயே வந்து அந்த மழை, புயல், சூறாவளி எல்லாத்தையும் சமாளித்து கையெழுத்து போட்டு வந்து அவங்களுக்காகவே நான் இருந்தேன். அது எல்லாருக்குமே தெரியும். சூர்யாவை வந்து ரெண்டாம் பட்சமாக தான் வச்சுருந்தேன். எனக்கு முதல் என் குடும்பம் தான் முக்கியம். சூர்யாவே எவ்வளவோ சொன்னான், ஏன் சுமியவே அங்கே விட்டுட்டு வர வேண்டியதானே, அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிற மாட்டாங்களா, நீங்கள் போய் தான் எல்லாம் நடக்க போகுதா, கையெழுத்து போடுற விஷயம் தானே அப்படின்றதுக்கு நான் தான் இல்லை, எனக்கு என் குடும்பம் முக்கியம். என் மகனை வேறு அந்த ஊடால வேறு சில இந்த ரெண்டு பசங்க வந்து வேறு அடிச்சு விட்டானுங்க. அந்த ஒரு பிரச்சனை வேறு போய்கிட்டு இருந்துச்சு. எதிரிகள் என்னையை தாக்குறதுக்கு பதிலாக என் மகன் மேலே அந்த வன்மத்தை கக்குனாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னால், கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் நான் இருந்தேன். கண்டிப்பான முறையில் இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நல்லபடியாக கூப்பிட்டு வந்து தாயவும் பிள்ளையவும் ஒன்றா நான் சேர்த்துட்டேன். ரைட்டு, ஓகே. இனிமேல் அதோட என் கடமை முடிஞ்சுன்னு நான் சொல்லலை. அவனுக்கு அடுத்தடுத்து வந்து கடை வச்சு கொடுக்கணும், இல்லை ஏதாவது ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ணணும், கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும்னு சொல்லி என்னுடைய கடமைகள் இன்னும் இருக்குது. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நேற்று நடந்த விஷயம் ஒன்றுமே கிடையாதுங்க. எனக்கு வந்து பாண்டிச்சேரிக்கு போகிற விஷயம் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே தான் எனக்கு தெரியும். என்கிட்ட இருந்த காரை கொண்டு போய் என் மகன் என்ன சொன்னான், கம்பெனியில் வேலைக்கு விட்ருவோம் அப்படின்னு சொல்லி பெரியவன் என்ன சொன்னால், வேலைக்கு அங்கே விட்டாச்சு. வண்டி என் கைக்கு வரலை, டெலிவரி ஆகலை. என்னால் பஸ்ஸில் போகிறது எனக்கு ஒத்துக்கிறல. ஏற்கனவே ஒரு தடவை அப்படி தான் பஸ்ஸில் போய் யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து வாமிட் வரும், எனக்கு பஸ்ஸு ஒத்துக்கிறாது. அது போக அந்த பெட்டில், ஆம்னி பஸ்ஸு பெட்டில் படுத்ததில் எனக்கு முதுகில் வேறு ஒரு மாதிரி சொறி மாதிரி கொப்பளம் மாதிரி வந்து எனக்கு ஒரு மாதிரி அலர்ஜி ஆயிடுச்சு. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் நேற்று ஒரே விஷயம் என்ன சொன்னேன் சுமிக்கிட்டேன்னா, நீ போயிட்டு வாப்பா, பையனை கூட்டிகிட்டு நீ போ. ஏற்கனவே நீ அங்கே வந்து கிட்டத்தட்ட 10-15 நாளாக இருந்திருக்க. அச்சுவுக்கும் வழி தெரியும். நீங்கள் ரெண்டு பேருமா போய் எல்லாமே பார்த்துட்டு கையெழுத்தை போட்டுட்டு அடுத்த பஸ்ஸிலே கூட ஏறுங்க, இல்லைன்னா இருங்க, மறுநாள் கூட நீங்கள் கிளம்பி வாங்கப்பா, கொஞ்சம் உடம்பு டயர்டாக இருக்குது அப்படின்னா தான் இதைத்தான் நான் சொன்னேன். இதுக்கு என்ன சொன்னாங்க, அப்போ எங்களுக்கு வந்து பஸ்ஸுக்கு வந்து டிக்கெட் போட்டு விட்ருங்க எங்கள் ரெண்டு பேருக்கும், அங்கே போனதுக்கப்புறம் ரூமுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருங்க எங்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி சுமி சொல்லுச்சு. நான் சொன்னேன், ஏற்கனவே எனக்கு ஏகப்பட்ட செலவுகள், வக்கீல், கோர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து இங்கேருந்து போக்குவரத்து செலவு, ரூமுக்கு செலவு, 30 நாள்னால் ஒரு நாளைக்கு 1500 ரூவா மணிக்கு 30 நாளைக்கு எவ்வளோ ஆச்சு, 45,000 ரூபா எனக்கு ரூமுக்கே காலியாகி போச்சு. இது போக பெட்ரோலுக்கு, சாப்பாடு செலவு எல்லாமே எல்லா சகோதர சகோதரிகளும் மாப்பிள்ளைகளும் என் தோழியும் உதவி செஞ்சாலும் அதையும் தாண்டி எனக்குன்னு சொல்லி பிரத்யேகமாக நிறையா நானும் செலவு பண்ணேன். என்கிட்ட இன்னும் ஒரு 15 நாள் ஓட்டுறதுக்கே என்கிட்ட காசு இல்லை. அவ்வளோ தூரம் நான் வந்து சிரமத்தில் போய்கிட்டு இருக்கு. ஏன் உன்கிட்ட இருக்கிற காசை வச்சு நீ கூட்டு போ, இல்லையா ஏதாவது ஒரு செலவை நான் ஏற்றுக்கிறேன், பஸ்ஸுக்கு வேணால் நான் காசு போடுறேன், அங்கே போய் வேணால் நீ ரூம் வேணால் போடு, இல்லையா நீங்கள் இருந்து பஸ்ஸில் போ, நான் ரூமுக்கு செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் முடியாது. எல்லா காசையும் கொண்டு போய் கூத்தியா கையில் கொடுத்துட்டு இப்போ காசு இல்லை காசு இல்லைங்கிறீங்க, இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், ஏன் ஆனா ஊனா எப்போ பார்த்தாலும் கூத்தியா கூத்தியான்னு சொல்லி எல்லா பழியும் தூக்கி அவன் மேலே போடுறேன். நீங்கள் நல்லா கேட்டுக்கங்க, இந்த 2 மாதமாக இவன் என்னைக்கு ஜெயிலுக்குள்ளே போனானோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு ஆகிக்கிட்டு இருக்கிற செலவு என்னங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் இதில் எதையுமே ஒளிவு முறைவாக சொல்ல விரும்பலை. ஒரு ஹைகோர்ட்டில் போய், சென்னை ஹைகோர்ட்டில் போய் ஒரு போக்சோ கேஸுக்கு எவ்வளவு செலவாகும், அவனை பெயில் எடுக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும், ரிலாக்ஸேஷன் வாங்க எவ்வளோ செலவாகுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆக மொத்தத்தில் அங்கே அந்த செலவு, ரூம் செலவு எல்லாம் பார்த்து உங்கள் குடும்பத்துக்கு இப்போ கூட இங்கே வந்ததுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து கறி மீன் வாங்கி கொடுத்துட்டு உங்களை பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக தான் உங்கள் கூட தான் இருந்தேன். இவ்வளவு செய்கிறவனை மக்கள் முன்னாலேயும் மீடியா முன்னாலேயும் எதுக்கு என்னைய கெட்டவனாக சித்தரிக்கணும் நான் கேட்குறேன். உடனே நைட்டு ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டை போட்டு, இந்த பாருங்கள் உங்கள் சிக்குபாய் ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாரு, பெத்த பிள்ளைக்கு செய்கிறதுக்கு இவர் சங்கடப்படுறாரு, கூத்தியாளுக்கு தான் எல்லாம் செய்கிறாருன்னு சொன்னால் இது தவறான கருத்து. நேற்று முதற்கொண்டு எனக்கு உடல்நிலை நல்லா இருந்து என் கையில் கார் இருந்துச்சுன்னா நானே வண்டி எடுத்துகிட்டு பெட்ரோலை போட்டுட்டு அவனை கூப்பிட்டு போய் கையெழுத்து போட வச்சுட்டு நானே கூப்பிட்டு வந்திருப்பேன். என்னுடைய சூழ்நிலை முடியாத சூழ்நிலை. அப்போ ஒரு தடவை நீ போ, அடுத்த தடவை நான் போகிறேன்ட்டேனா எனக்கு என் உடல் ரீதியாக எவ்வளோ பிரச்சனை இருக்குங்கிறது எனக்கு மட்டுமே தெரியும். இதை வந்து நான் ஒன்று ஒன்றா நான் ஓப்பனாக சொல்ல முடியாது. இருமல் சளி இருக்குது, சாயங்காலம் ஆனால் எனக்கு லேசாக காய்ச்சடிக்குது, உடம்புக்கு வந்து ரொம்ப எது சாப்பிட்டாலும் வந்து ஒத்துக்கிற மாட்டேங்குது, பல பிரச்சனைகள் எனக்கு உடல் ரீதியாக இருக்குது. இதோடு நான் வந்து 450 கிலோமீட்டரு இங்கேருந்து அலைஞ்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னால், எனக்கு நான் படுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் உங்கள் யாருக்குமே நான் வந்து உதவாமல் போயிடுவேன். ஏதோ நான் நல்லா இருக்க போய் என்னுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருந்தால் தான் நான் சரி இன்னும் கொஞ்சம் நாளைக்காவது இருந்து அவன் கல்யாணம் காட்சி இருக்கிற பண்ணுற வரைக்குமாவது நான் என் உசுறு உடம்புல தங்கணும். எல்லாத்தையும் யோசனை பண்ணுங்கள். எப்போ பார்த்தாலும் வர்றது, நீ சூர்யா வீட்டிலேயே போய் எப்போ பார்த்தாலும் அங்கேயே படுத்து கிடக்குற, உனக்கு மான் வேட்டை தான் முக்கியம், உனக்கு காம களியாட்டங்கள் தான் முக்கியம், உனக்கு செக்ஸு தான் வாழ்க்கை. இந்த பேச்சை பேசவே பேசாதீங்க. அதையும் தாண்டி குடும்பம்னு ஒன்று இருக்குது, குழந்தைன்னு ஒன்று இருக்குது, பேரேன்னு ஒருத்தன் இருக்கேன், என் மயங்கேன்னு இருக்காங்க, இவங்களுக்காக தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் தாண்டி என்னை மீடியாவுக்குள்ளே கெட்ட பேர் உண்டாக்குறதுக்குன்னு நீ ஏன் வந்து வரைஞ்சு கட்டிக்கிட்டு வர்றங்கிறதான் என்னுடைய பெரிய கேள்வியாக இருக்குது. எவ்வளவு செஞ்சாலும் ஆமாம் நீ என்னத்தை செஞ்ச, எவ்வளோ பார்த்துக்கிட்டாலும் ஆமாம் நீ எங்கே பார்த்த, எல்லாமே என்னுடைய பேன்ஸு, என்னுடைய தங்கச்சிங்க, என் தங்கங்கள், என் மாப்பிள்ளைங்க, என்னுடைய கொழுந்தனாருங்க, என்னுடைய இப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நான் கேட்குறேன் ஒரே வார்த்தை, நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் யாருனால வந்தது? என்னால் தான் உனக்கு எல்லாம் கிடச்சாங்க, என்ன எனக்காக தான் எல்லாரும் செய்கிறாங்க. இதெல்லாம் வந்து நீ வந்து உன் காதலே வாங்கிக்கிற மாட்டியா? என்னைய குற்றவாளி குண்டில் ஏற்றி நிப்பாட்டணுங்கிறதே குறிக்கோளாக வைக்கிறியே. உன் மானத்தை காப்பாற்றுறதுக்காக நான் எத்தனை நாள் என் மானத்தை நான் இழந்திருக்கேன். எவ்வளவு பேர் சுமியோடைய கேரக்டர் சரியில்லை, சுமி கூட சேராதீங்க, அவங்க பழைய மாதிரி கிடையாது, உன்னுடைய ஆடியோக்கள் ஒன்று ஒன்றா வர வர உன் மேலே இருந்த ஒரு நல்ல அபிப்பிராயங்கள் மாறி உன்னை எல்லாருமே கெட்டவளாக பார்க்கும்போது நான் அப்படி கிடையாது, என் பொண்டாட்டி நல்லவ தான், சந்தர்ப்ப சூழ்நிலை அவளை அப்படி மாற்றிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பழியவும் என் மேலே நான் ஏற்றுக்கிட்டு உனக்காக நான் வாதாடலையா? உனக்காக நான் வக்காலத்து வாங்கிட்டு வரலையா? சரி, நீ தான் முக்கியம் சொல்லி நான் இருக்கலையா? இதனால் எவ்வளோ பேரை நான் பகைச்சிருக்கேன், இன்க்ளூடிங் சூர்யா முதற்கொண்டு எவ்வளோ கேட்டிருக்கா. நான் ஒரு ஆள்கிட்ட ஃபோனில் 1 லட்ச ரூபா தர்றேன், வந்தால் நான் கொடுத்தா போவேன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கே நீ என்னை வந்து எவ்வளோ தூரம் அவளை நான் அடித்ததெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லலை. அந்த மாதிரி ஒரு வார்த்தை அவள் சத்யா கிட்ட பேசுனதுக்கு என்கிட்ட அவள் சத்தியமாக சொல்கிறேன் அடி வாங்கினான், கண்ணங்கண்ணமாக கொடுத்தேன். அடி வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் இனிமேல் இந்த மாதிரி ஒரு வேலைகளோ இந்த மாதிரி ஒரு பேச்சுக்களோ உன் வாயிலிருந்து வந்துச்சுன்னா டெஃபினட்டாக சொல்கிறேன், நீ என்னை விட்டு விலகிரு சூர்யா, உனக்கு எனக்கு எவ்வளோ செஞ்சாலும் நீ இந்த வேலைத்தனத்தை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவளை வந்து நான் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன், அவளை திருத்தி வச்சேன். ஆனால் அதே தப்பை சுமி செஞ்சு அந்த ஆடியோக்கள் ஒன்று ஒன்றா வர வர அதே சூர்யா என்னைய பார்த்து நக்கல் அடித்தான். உன் பொண்டாட்டி என்னமோ ரொம்ப உனக்கு யோக்கியம்ட, இன்றைக்கி உன் பொண்டாட்டியோடைய வள்ளல் வவுசி நாறுது, இதை இப்போ உனக்கு தெரியலையா? இப்போ போய் அவளை அடிக்கிறதுக்கு உனக்கு துப்பு இல்லையா? என்னைய மாத்திரம் கண்ணங்கண்ணமாக அடித்த, இப்போ எங்கே போச்சு உன் கையி அப்படின்னு சொல்லி என்கிட்டயே கேட்டான். நான் சொன்னேன், அவ கூட நான் வந்து குடும்பம் நடத்தலை, ஒரு குடும்பத் தலைவனாக ஒரு பேருக்கு தான் இருக்கனே தவிர உனக்கு தான் எல்லாம் செஞ்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ நீ தான் எனக்கு விசுவாசமாக இருக்கணும், சரியா? அவங்கள குற்றம் சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதே நான் என் குடும்பத்தோடு போய் ஒன்று மண்ணாக இருந்திருந்தேன்னா இவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்குமா? இவ்வளோ ஆடியோக்கள் ரிலீஸ் ஆகிருக்குமா? அதை நீ புரிஞ்சுக்கிறணும் சூர்யான்னு சொல்லி சூர்யாவை தான் கண்டித்தேன். ஆக மொத்தத்தில் எங்கேனாலும் உன்னை நான் விட்டு கொடுக்கறது இல்லை, உன் மான மரியாதையை காப்பாற்றுறதுல நான் வந்து முதலாக நிற்கிறேன். இதே வந்து நீ ஒரு டயத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உன்னுடைய அந்த அரை நிர்வாண வீடியோக்களை அது மார்பிங்க ஒரிஜினலாக அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். நான் சொல்கிறது அந்த நேரம் நீ எவ்வளோ கஷ்டத்தில் இருந்த, எவ்வளோ பிரச்சனை உனக்குள்ளே இருந்துச்சு, தூக்கு போட்டு தொங்குற அளவுக்கு நீ போகலையா? சூசைடு அட்டன் பண்ணலையா? அப்போல்லாம் உன்னை கூப்பிட்டு ஆறுதல் படுத்தி விடுப்பா நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லி உன்னை நான் தேத்துனதுக்கு இன்றைக்கி எதுக்கு நீ பழி என்னை என் மேலே வந்து எது பண்ணாலும் தப்பு தப்புன்னு என்னை எதுக்கு நீ தூத்துற? நான் கேட்குறேன். ஒரு நாள் நீ என்னை கூட்டு போயிட்ட, இதே வந்து இவ்வளவு நாள் நான் கூட்டு போனவன் அப்போ நான் செஞ்சவன் எல்லாமே வந்து வேஸ்ட்டா? உடனே வீடியோக்குள்ளே வந்துடுறது, லைவில் அழுகிறது, குடும்பம் பிரிஞ்சு போச்சு, அந்த பெரியம்மா தான் காரணங்கிறது. பெரியம்மா காரணம் கிடையாது. இப்பயும் சொல்கிறேன், இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது நீ தான். என் மகன்கிட்ட நான் நேற்று முழுசாக பேசினேன், எதுக்குப்பா தேவையில்லாமல் இப்போ நீ வந்து தனியாக போகிற, எதுக்கு உனக்கு அதுக்கு உண்டான அவசியம் என்ன? இல்லை கல்யாணம் முடித்த உடனே உடனே மருமக வந்து உன்னை வந்து வசியம் பண்ணிருச்சா, இல்லை மருமக பேச்சை கேட்டுக்கிட்டு நீ ஆடுறியா, எதுக்குப்பா அப்படின்னு சொல்லி நான் ஒரு குடும்பத் தலைவனாக ஒரு பொறுப்பான ஒரு தகப்பனாக நான் நேற்று பேசினேன் என் மயன்கிட்ட. என் மயன் சொன்ன ஒரே வார்த்தை, சின்ன பையன், வளர்கிற பையன், 3 வயசு ஆகுது, இப்போ தான் ப்ரீகேஜி போகிறான். எதுனாலுமே வந்து இந்த கிளிப்பிள்ளைங்க இருக்குது பார்த்தீங்களா, எதாக இருந்தாலும் நம்ம சொல்லிக் கொடுக்குறத அப்படியே திரும்பி சொல்லும். அதை மாதிரி தான் அவனும். இதே மாதிரி இவங்க உட்காந்துக்கிட்டு லைவ் பேசுகிறேங்கிற பேரில் அம்மா வந்து இப்படி பண்ணுறாங்கத்தா, உள்ளே உட்காந்துக்கிட்டு கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, தே முண்டை அந்த முண்டை இந்த முண்டைன்னு சொல்லி வார்த்தைகளை விடுறாங்க. இதெல்லாம் அவன் கேட்கும்போது அவனுடைய மனநிலை அதெல்லாம் உள்வாங்கிக்கிட்டு நாளைக்கு அதே வார்த்தையை பேசுவான். ரெண்டாவது, இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், சூர்யாவோட வீடியோவை இப்போ அவன் சும்மா சாதாரணமாக வீடியோக்கள் போய்கிட்டு இருக்கு, சுமி வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ சூர்யாவுடைய வீடியோக்கள் அதில் வரும். அப்போ அதை வந்து இவ தான் கட்டப்பை கருப்பி, இவ பேர் தான் கருப்பி, இவ தான் வந்து நம்ம லாலாவை பிடிச்சி வச்சுருக்கிறா, இவ தான் வந்து இப்படி இப்படின்னு சொல்லி அவங்கிட்ட போய் சொல்லலாமா? பச்சை மண் 3 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? நான் அன்னைக்கு யதார்த்தமாக உட்காந்து என் செல்லில் நோண்டிக்கிட்டு இருக்கேன். அப்போ சூர்யாவுடைய வீடியோ அதில் வருது. அதை பார்த்தோன்னே இது கருப்பி அப்படிங்கிறான் என் சின்னவன் பேரே. அப்போ அந்த அளவுக்கு அவனை வந்து நீ யார் எது பண்ணி வச்சுருக்க நீ? இது ஒன்று. ரெண்டாவது, என் மகன் சொன்ன விஷயம் நியாயமாக தெரிஞ்சிச்சு எனக்கு. இதில் வந்து நம்ம பெட்ரோல் பிச்சையை குற்றம் சொல்கிறதுல ஒரு இதுவும் பயனும் கிடையாது. அவன் சொன்ன வார்த்தைகள் கரெக்டாக இருந்துச்சு. உட்காந்து பேசுகிறாங்க, பேசுகிற வார்த்தைகளை அவன் கேட்குறான், அதை உள்வாங்கிட்டு வந்து மாடியில் வந்து அப்படியே என்கிட்ட சொல்கிறான், அத்தம்மா அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இது எனக்கு பிடிக்கல, இப்போவே எப்படின்னா என்ன போக போக அவன் கெட்டு போயிடுவான், அதனால நான் தனியாக போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி அவனுடைய ஆதங்கத்தை சொன்னான். என் மேலே அவனுக்கு எந்த ஒரு கோபமும் கருத்து வேறுபாடோ எதுவுமே கிடையாது. என்னையை பற்றி அவன் எந்த ஒரு தப்பான ஒரு இதுவும் பேசலை. நானே அன்றைக்கி ஒரு நாள் <clears throat> video எங்கே பாண்டிச்சேரிக்கு போயிட்டு ரிட்டன் வந்து 7 மணிக்கு ஒரு பரபரப்பாக ஒரு வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா? அப்போவே அவன் என்னை திட்டினான். என் மகனும் அங்கே உட்காந்து ஊஞ்சலில் உட்காந்துருந்தான், என் பேரனும் கீழே நிற்கிறான். இவங்க கமாண்டு போடுறானுங்க. எனக்கு எப்பயுமே டபுள் மீனிங் கமாண்டு, என்னையை பற்றி ஏதாவது இந்த குதர்க்கமாக போடுற கமாண்டு இதெல்லாம் வரும், நான் படிப்பேன். இதை நான் படித்ததுக்கே என் மகன் என்னை பிடிச்சி சத்தம் போட்டான், நீங்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாது, சின்ன பையன் இருக்கான் பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லி அவன் அப்போவே சொன்னான். இதே வார்த்தையை தான் சுமிக்குன்னு சொல்கிறான். லைவ் போடுறியா, ஒரு நேரம் போடு, என் மகன் தூங்குனதுக்கப்புறம் போடுங்க, வேணான்னு சொல்லலை. அவன் முழிச்சிருக்கும் போதே போட்டு அதை பார்த்துட்டு அவன் அதையே திருப்பி பேச, அது போக நேரம் கட்ட நேரத்தில் லைவு. இப்போ நான்லாம் இருக்கேன், காலையில் ஒரு வீடியோ போடுறேன்னா ரைட், அதுக்கப்புறம் சாயங்காலம் 6 மணி ஆச்சுன்னா ஒரு லைவ், இவ்வளவு தான். மக்களுக்கு வந்து ஓவர் டோஸ் கொடுக்கக்கூடாது. நம்ம எப்போ வருவோம் எப்போ வருவோம்னு சொல்லி மக்கள் நம்மளுக்காக ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு இப்போ ஏண்டா வந்தா, ஏண்டா இவ வந்து வீடியோ போடுறா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வச்சுக்கிற கூடாது. அதுதான் என்னுடைய கான்செப்ட்டு. அதை தான் சுமிக்குன்னு சொல்கிறேன். ஒரு லைவ் போடுறியா, ஒரு நாளைக்கு ஒரு லைவ் போடு. நினச்ச நேரம் பூரா ஏதாவது ஒரு பிரச்சனைங்க ஓடுதுன்னு வைங்க, என்கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க, சுமி கூட நான் சண்டை போட்டால் போதும், உடனே சிக்குபாயின் இதை பாருங்கள், அட்டூழியத்தை பாருங்கள், அக்கிரமத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லி தலைப்பை வச்சுட்டு உடனே உட்காந்துடுறது, உட்காந்து ஒப்பாரி வைக்கிறது, என்னைய பற்றி கழுவி கழுவி ஊற்றுறது. நான் ஒன்று சொல்லவா, மக்கள்கிட்ட <clears throat> என்னதான் என்னைய நீ தப்பாக சொன்னாலும் என் தங்கச்சிங்க என் மாப்பிள்ளைங்க என்னை நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்க.
அண்ணன் தேவையில்லாமல் போய் சிக்கியிருக்கிறார். இவங்க சொல்கிற அளவுக்கு சுமியும் ரொம்ப யோக்கியமானவ கிடையாது, சூர்யாவும் பணத்துக்காக தான் இருக்கிறா. இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் மாட்டிக்கிட்டு சிக்கானே முழிக்கிறாரு அப்படிங்கிறது மக்களுக்கும் தெரிஞ்சு போச்சு, என் தங்கச்சிகளுக்கும் தெரிஞ்சு போச்சு. அதனால தான் என்னைய எல்லாருமே வந்து தலையில் தூக்கி வச்சு இப்போ கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு வர்ற கமெண்ட்ஸ் பூராமே மேக்ஸிமம் இப்போ நல்ல கமெண்ட்டாக தான் வருது. அண்ணே பாவம் ஏதோ இப்படி போய் சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்களே தவிர, நீங்கள் எவ்வளோதான் உட்காந்து கூப்பாடு போட்டாலும் என்னையை பற்றி குறை சொன்னாலும் அதை மக்கள் ஏற்றுக்கிறதாவும் என் தங்கச்சியை நம்புறதாகவும் கிடையாது. என் சூழ்நிலையை எல்லாத்துக்குமே புரிய வச்சுட்டேன் நான். இப்போ கூட நேற்று நைட்டு காசு கொடுக்கல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக உடனே கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டு என்னை அவதூறாக பேசிட்டு நைட்டு பஸ் ஏறி கிளம்பிட்டாங்க. அப்படியே மனசு கேட்காம நான் சொன்னேன், சரி வேணும்னா ஒன்று பண்ணுப்பா, நீ வேணா அந்த பஸ்ஸை நீ போவேணாம், அவனுக்கும் எனக்கும் உனக்கு உங்கள் ரெண்டு பேருக்கு டிக்கெட் எடுத்தீங்கல்ல சுமி அச்சின்னு போட்டு நீ வந்துரு, நான் வேணா மாட்டுத்தாவணிக்கு வர்றேன், அவன் கூட சேர்ந்து நான் வேணா போகிறேன்றதுக்கு இல்லை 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 வேணாம் வேணாம், நானே போயிட்டு வரேன், நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் உங்கள் கூத்தியா கூடவே வந்து கொஞ்சிக்கிட்டு மான் வேட்டை ஆடிக்கிட்டு கிடங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் சிம்பத்தியை கிரியேட்டிவ் பண்ணுறதே சுமி தான். ஒரே வார்த்தை சொல்லலாம்ல, சரி ரைட்டுங்க நீங்கள் கூட போயிட்டு வாங்க, நான் கூட வீட்டில் இருக்கேங்க அப்படின்னு சொல்லலாம்ல. நான் என்னுடைய உடல்நிலையையும் பொருட்படுத்தாமல் கிளம்பி வாரேங்கிறேன். அதை தடுத்து நிப்பாட்டிட்டு இன்றைக்கி வந்து லைவில் வந்து உருட்டுவா பார்க்குறீங்களா? பாருங்கள் நாங்கள் நைட்டு பூரா அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம், இப்போ பாருங்கள் நாங்கள் அங்கே போயிட்டு வந்தோம் இங்கே போயிட்டு வந்தோம். அதோட நீ சும்மா வருவியா? இங்கேருந்து அங்கே போனது இப்போ அடுத்து அங்கே போய் ஏதாவது துணிமணி எடுப்ப, எதையாவது வாங்குவ, திருப்பி ஒரு லோடு சாக்கு மூட்டையில் அள்ளி போட்டுட்டு அங்கேருந்து கொண்டு வருவ, எல்லாம் செய்வ, கடைசியில் பழியை தூக்கி என் மேலே போடுறது, அவர் கவனிக்கவே மாட்டேங்கிறாரு, பெத்த பிள்ளையும் இந்த நானும் அலைஞ்சிருக்கோம் இப்படின்னு சொல்லி நீ பழியை தூக்கி என் மேலே போடுவாங்க. பாரு, உன் நடிப்பு நாடகம்லாம் இனிமேல் செல்லாது, சிம்பத்தி கிரியேட்டிவ் பண்ணாத. இப்பயும் சொல்கிறேன், சரி இப்போ நீ கூட்டு போயிட்டு வந்துட்ட, அடுத்த தடவை நான் கூட்டு போய்க்கிறேன் ரைட்டா? மாதம் மாதம் ஒரு நாளைக்கு நாங்கள் போகணும், கையெழுத்து போடணும், நான் கூட்டு போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக என்னைய கெட்டவனாக்கி நீ நல்லவ வேஷம் போடாதங்கிறேன் நான். என்னதான் நீ வந்து எவ்வளோ தவறுகள் செஞ்சாலும் அதை எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு, சரி என் பொண்டாட்டி தானே, என்ன ஆக போகுது இப்போ, நம்ம மேலே தான் தப்பு, நம்ம கூட இல்லாதனால தான் இம்புட்டு நடந்துச்சுன்னு சொல்லி நான் என்ன நானே தவறு என் மேலேன்னு சொல்லி என் பழியை தூக்கி என் மேலே போட்டுக்கிட்டு உன்னைய உத்தமையாகவும் பத்தினியாகவும் நல்லவளாகவும் இந்த மீடியாக்குள்ளே காட்டிக்கிட்டு இருக்கேன். அதை நீ காப்பாற்றிக்க. எவ்வளவுதான் செஞ்சாலும், எவ்வளவுதான் பண வகையிலையும் என்னுடைய உழைப்புலையும் எவ்வளோதான் உங்களுக்கு நல்லவனாக இருந்தாலும் என்னைய குற்றம் சொல்லி குற்றம் சொல்லியே நீ பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கங்கிறது தான் இப்போ என்னுடைய கருத்து, மக்களோட கருத்து. நான் சொல்கிறேன், இதோட நிப்பாட்டிக்க. இப்போ சூர்யாவெல்லாம் தான் நான் சொன்னேன் ஒரே வார்த்தை, இனிமேல் என்னை பற்றி தேவையில்லாமல் அவதூறாக பேசாத, சும்மா அந்த ஜாலியாக பேசுறியா, அந்த ஒத்தக்கொட்டை மாமா தொங்கி போன வாழைப்பழம் இப்படி சின்ன சின்ன காமெடி பண்ணுறியா, என்னைய பற்றி பேசு, நான் வேணான்னு சொல்லலை. தேவையில்லாமல் சுமியை பற்றி இனிமேல் நீ பேசாத. இந்த பாப்பா நோவுதுங்கிறது, இல்லை வேறு ஏதாவது சொல்கிறது, வெளில அவங்க நிறத்தை வச்சு இது பண்ணுறது இதெல்லாம் வேணாம். அவள் கருப்பின்னு சொன்னால் சொல்லிட்டு போகிறான். நீ அவளை பற்றி திருப்பி ஏதாவது ஒன்று பேசாத. கிழவின்னு சொல்கிறது அதுங்கிறது இதெல்லாம் விட்டுரு, வேணாம். உன் வழியை பார்த்துட்டு நீ போ. உனக்கு என்ன திறமை இல்லையா? இல்லை உன்னால் வீடியோ போட முடியாதா? நீ நினச்சா அந்த வீடியோ எடுத்து போட்டாலே அந்த வியூஸ் போகும். வீடியோ இந்த ஆன்லைனில் வந்து நான் பொருள் வாங்கினேன், நான் அழகு குறிப்புகள் கொடுக்குறேன், நான் அழகு சாதன பொருள் வாங்கினேன், ராதா பியூட்டி பார்லர் போனேன், இப்படி வீடியோ போட்டாலே பார்க்குறதுக்கு உன்னுடைய தங்கச்சிங்க இருக்காங்க. நீ எதுக்கு தேவையில்லாமல் எப்போ பார்த்தாலும் சுமி சுமி சுமின்னு சொல்லி அவளையும் பேசுகிற? ஒரு நாய் குலைக்குதுன்னா பதிலுக்கு நீயும் குலைச்சா என்ன அர்த்தம்? நீயும் நாய்க்கு சமந்தான். ஆக ரெண்டு பேருமே என்ன பண்ணுறீங்க? ஒரு ஆள் ஒரு ஆளை மாற்றி மாற்றி சக்களத்தி சண்டைங்கிற பேரில் நாய் மாதிரி குலைச்சிக்கிறீங்க. இதை நான் வேணான்னு சொல்கிறேன். அவள் இப்போ இந்த என்னையவே வந்து குற்றம் சொல்ல ஆரம்பிச்சிட்டா. நீலாம் என்ன பிஸ்கோத்து? நான் சொல்கிறேன், சூர்யாவுக்கு சொல்கிறேன், என்னையவே இவ்வளோ செஞ்சவனையே கிட்டத்தட்ட ஒரு மாதம் இல்லை, அவன் என்னைக்கு போனானோ ஜெயிலுக்கு அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் எம்புட்டு செலவு பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறத ஒரு நன்றி விசுவாசம் இல்லாமல் ஒரு நாக்கில் பல்லு போட்டு பேசின சுமியை நான் கேட்குறேன். ஒரு நாள் அவனை கூட்டு போய் செலவு பண்ண போனதுக்கே உனக்கு இவ்வளோ வலிக்குதே. அப்போ உங்களுக்காகவே வாழ்கிறேன் நான், உங்களுக்காக எல்லா காசையும் செலவு பண்ண நான், சரி உன் பிள்ளைக்கு தானே செலவு பண்ணுறேன், நான் எந்த காசுமே வேணான்னு சொன்ன சூர்யா, எல்லாரும் கெட்டவங்க, நீ மாத்திரம் நல்லவ, நீ மாத்திரமா வந்து சிம்பத்தியை கிரியேட்டிவ் பண்ணிக்கிட்டு மக்கள் முன்னால் வந்துக்கிட்டு அழுது. நான் ஒன்று சொல்லவா, அழுகிறவங்கள மாத்திரம் நம்பவே நம்பாதீங்க மக்களே. நான்லாம் அழுவேன். என்னைக்காவது ஒரு நாள் எங்கள் அம்மாவோட ஞாபகம் வந்தால் அவங்க நினப்பில் அழுவேன். ஐயோ பெத்த தாய் இருந்தா என்னை நான் மகன் இவ்வளோ கஷ்டப்படுறத பார்த்து அவங்க கண்ணீர் வடிப்பாங்களே, நல்ல வேளை எங்கள் அம்மா இல்லையே சே அப்படின்னு சொல்லி அழுதுருக்கேன். எங்கள் அம்மாவை மிஸ் பண்ணிட்டேனேங்கிறதுக்காகவும் நான் அழுதுருக்கேன். நான் அழுகிறது உண்மை. அடிக்கடி உட்காந்துக்கிட்டு லைவில் இந்த நீலி கண்ணீர் வடிக்கிற சுமியை மாத்திரம் தயவுசெய்து நம்பாதீங்க. நான் எதுக்கு என்னடா அது கட்டின புருஷனே பொண்டாட்டியை பற்றி இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி யாருமே வந்து என்னைய தப்பாக நினைக்காதீங்க. என் மயன் கூட நல்லா புரிஞ்சு வச்சுருக்கேன், சரியா? கூட இருந்தால் பையன் கெட்டு போயிடுவேன்னு சொல்லி. அதே மாதிரி தான் நானும் உன்னை நீ திருத்திக்க, உனக்கு அப்படி மீடியா தேவையா? கேட்டதுக்கு அவன் சொல்லியிருக்கேன், என் மயன், ஒன்று நான் இதே வீட்டில் இருக்கணும்னா நீங்கள் மீடியாவுக்குள்ளே இருக்கக்கூடாது, நீங்கள் மீடியாவே வேணான்னு சொல்லி ஒதுங்குங்க, நாங்கள் வீட்டை காலி பண்ணலை, புதுசாக ஒரு வீட்டுக்கு நாங்கள் போகலை, உங்கள் கூடவே இருக்கோம். ஏன்னா சொந்த வீடு, சொந்த வீட்டை விட்டுட்டு ஒரு இடத்துல போய் வாடகைக்கு போய் 10,000 ரூபா கொடுத்து வாடகை கொடுத்து இப்போ அட்வான்ஸ் அது வேறு அவன் தான் ரெடி பண்ணணும். கடனுக்கு மேலே கடன் அவன் ஏற்கனவே இப்போ தான் கல்யாணம் முடிச்சதில் அவனுக்கு ஏகப்பட்ட செலவு, கடனுக்கு மேலே கடன் வாங்கி இப்போ அவன் தனி குடித்தனம் போகணுங்கிற அவசியமா? எல்லாத்துக்கும் காரணம் யார்? நீ தான். நீ ஒரே ஒரு விஷயம் வேணாப்பா, நீ நம்ம வீட்டோடையே இருறா, இனிமேல் நான் வீடியோவே போடலடா, யூடியூப்பே எனக்கு வேணாம்டா அப்படின்னு சொல்லி நீ ஒதுங்கிட்டேன்னா அவன் ஏன் தனி குடித்தனம் போக போகிறான்? நம்ம வீட்டோட அவன் ஒன்றா இருப்பான்ல. அப்போ உனக்கு குடும்பம், குழந்தை, பேரன் இதெல்லாம் விட உனக்கு இந்த மீடியா தான் முக்கியம். இப்போ அதே வார்த்தையை நீ திருப்பி என்னைய கேட்கலாம், ஏன் நீங்கள் மீடியா விட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்கலாம். எனக்கு இதுதான் வருமானம். நான் வந்து குண்டாசுக்கு போயிட்டேன், என்னைய வந்து 2 தடவை ஜெயிலுக்கு போனவன் அப்படின்னு சொல்லி முத்திரை என் மேலே குத்திட்டாங்க. நான் போய் இப்போ போய் ஒரு இடத்துக்கு வேலை போய் கேட்டு, நான் வேலை மறைமுகமாக நிறைய இடத்துல வேலை கேட்டு நான் போயிருக்கேன். ஆனால் எந்த இடத்துலையுமே எனக்கு வந்து வேலை தரலை. ஏன்னா நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன், குண்டாசு அனுபவித்தவன், இன்னும் என் மேலே வந்து வழக்குகள் இருக்குது, அதுக்கெல்லாம் வாய்தாவுக்கு போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுனால எந்த கம்பெனிலையுமே என்னை வந்து சேர்க்கலை. இதுதான் உண்மை. எனக்கு யூடியூப் தான் எனக்கு நிரந்தரம் இருக்கிற வரைக்கும், அவ்வளவுதான். நான் இதிலேயே கொண்டு போயிடுவேன். எனக்குன்னு சொல்லி ஒரு வழியை வகுத்துக்கிட்டே போயிடுவேன். ஆனால் உனக்கு அப்படி இல்லைல்ல. ஏன் நீ வெளியே போகணும்னா ஒரு நிமிஷம் ஆகாதா? போகலாமே. உனக்கு என்ன இப்போ தானே வந்த யூடியூப்புக்கு, ஒரு வருஷம் கூட ஆகலை. ஏன் குழந்தைகளுக்காகவும் பேரனுக்காகவும் என் பெரிய பையனுடைய சொல்கிற சொல்லுக்காகவும் மரியாதை கொடுத்து, நாளைக்கு நம்மளுடைய மருமகளுக்காகவும் மரியாதை கொடுத்து நீ இந்த யூடியூப்புக்குள்ளே வராமல் இருக்க வேண்டியதானே? ஏன் அதில் ஏன் இப்போ நீ ஒரு அடிட்டு யூடியூப்புக்கும் இந்த கமெண்ட்ஸுக்கும் ரீல்ஸில் போடுற கமெண்ட்ஸுக்கும் ஒவ்வொருத்தவங்க லைவ்லையாக போய் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு என்ன போட்டிருக்காங்க, நம்மளை பற்றி என்ன பேசியிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதில் ரிப்ளை கொடுக்குறதுக்கும் நீ அடிமை ஆகிட்ட. ஆக உன்னால் யூடியூப் விட்டு போக முடியாது. ஆக குடும்பமாக யூடியூப்பான்னு பார்க்கும்போது உனக்கு யூடியூப்பு வலைதளம் தான் முக்கியம் அப்படிங்கிறத நாங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் நான் ஒரே வார்த்தையில் என்ன சொல்லி முடிக்கிறேன்னா, குடும்பம் வேணும் அப்படின்னு சொல்லி நீ நினச்சேன்னா எனக்கு நான் என் குடும்பத்தை வெளியிலேருந்து நான் பார்த்துக்கிறேன். ஒரு குடும்ப தலைவனா, ஒரு குடும்ப தலைவியாக நீ வந்து கூடவே இருந்து நீ பார்த்துக்க. நான் வாங்கி தர்றேன், நீ சமைச்சு போடு, பேரனை பார்த்துக்க, அவனை போய் கொஞ்சம் விளையாடுறதை பார்த்துக்க. எனக்கு டைம் கிடைக்கும்போது நானும் என் பேரனை வந்து பார்ப்பேன். வாரத்தில் ஒரு நாளாக 2 நாளாக வந்து பார்ப்பேன். சூர்யாவுக்கு ஒரு செட்டில்மெண்ட்டை பண்ணி விட்டுட்டு முழுசாக நான் என் குடும்பத்தோடு வர்றேன். அது வரைக்கும் நீ குடும்பத்தை நீ மெயின்டைன் பண்ணிட்டு கொண்டு போ. இதுதான் என்னுடைய கருத்து. இதில் ஏதாவது தப்பு இருந்தால் நீங்களே சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். இல்லை நீ யூடியூப் விட்டு போ மாமா, 2 பேருமே வராதிங்க மாமா, சுமியத்தையும் வர வேணாம், நீயும் வர வேணாம் மாமா, 2 பேருமே வெளியே போங்க அப்படின்னு சொன்னாலும் நான் ஏற்றுக்கிற தயார். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். 6 மணி லைவில் நான் அதுக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கேன். நன்றி.